ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன் வேலன் வடிவேலன் வந்து விட்டேன். மாபெரும் நன்மையை நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து ஒரு முடிவை கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் இருக்கின்றேன் உன்னோடு எப்பொழுதும் என்று நீ உணரும்படியாக பல அதிசயங்களும் அற்புதங்களும் சற்று நேரத்தில் நிகழத் தொடங்கிவிடும். உன் வாழ்க்கை மிக மிக அழகான அற்புதமான ஒன்றாக மாறக்கூடிய நேரம் இது. உன்னுடைய மனதில் நீ வைத்திருக்கக்கூடிய அத்தனை லட்சியங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறி உன்னை ஆச்சரியப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. இவ்வளவு நாள் செய்வது அறியாமல் தவித்து கொண்டிருந்த நீ எப்படி வாழ்வது என்று தெரியாமல் பல தடுமாற்றங்களை கண்ட உன்னுடைய வாழ்க்கையானது ஒரு தெளிவை பெற்று இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் நம்முடைய வழி என்று ஒரு தெளிவை பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய முன்னேற்றத்திற்கு நான் வழிகாட்டி விட்டேன். நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும். காரணங்களை கண்டுபிடித்து கவலைப்பட்டு கொண்டிருப்பது அல்ல வாழ்க்கை. எல்லாமே ஒரு காரணத்திற்காக நடந்து கொண்டிருக்கின்றது என்று நம்பி அடுத்த கட்டத்திற்கு நீ தைரியமாக செல்ல வேண்டும். வெற்றியை பெற வேண்டுமென்றால் பல தோல்விகளை அனுபவங்களாக பெற்றுதான் ஆக வேண்டும். பலராலும் மதிக்கப்பட வேண்டும் என்றால் சிலரால் சில அவமானங்களை சந்திக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுதான் இருக்கும். இப்படிதான் வாழ்க்கை பல சூழ்நிலைகளை வைத்திருக்கின்றது. நாம் எதை வேண்டுகின்றோமோ விரும்புகின்றோமோ அதற்கு எதிர்மையான ஒரு விஷயத்தின் மூலமாக அனுபவங்களை கொடுத்து நம்மை தேற்றி விடுகின்றது. தடைகள் என்று நினைக்காமல் அத்தனையும் நம் முன்னேற்றத்திற்கான வழிகள் என்பதை புரிந்து கொண்டால் மனதில் இவ்வளவு வலியும் வேதனையும் தோன்றவே தோன்றாது. உன்னையே நீ மதிக்க ஆரம்பித்து விட்டால் பிறரால் தானாக மதிக்கப்படுவாய். இன்றைய சூழ்நிலை இவ்வளவு மோசமாக இருக்கின்றதே என்று கவலை கொள்ளாதே. நாளை தினத்தை உனக்கானதாக மாற்றக்கூடிய சக்தி இன்றைய தினத்தில்தான் உள்ளது. இன்றைய தினத்தை சரியாக பயன்படுத்தினால் நாளைய தினம் நீ வரலாறை படைக்கக்கூடிய தினமாக கூட மாறலாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்க வேண்டுமானால் உன்னுடைய திறமையை நீ முழுமையாக பயன்படுத்த தயாராக வேண்டும். பிறரை எதிர்பார்ப்பதை குறைத்து கொண்டு உன்னால் முடியும் என்று அத்தனையையும் நீ சாதித்து காட்ட முன்வர வேண்டும். வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது பல சோதனைகளுக்கு ஆளாவது சகஜம்தான். இது அத்தனை பேருக்கும் நடக்கின்ற ஒன்றுதான். அத்தனையையும் மீறி நாம் சமாளித்து வெளிவரும் பொழுது மிகப்பெரிய வெற்றி நமக்கு பரிசாகவும் கிடைக்கும். எத்தனை விஷயங்களில் நீ தடைகளை அனுபவித்திருந்தாலும் இனிமேல் ஒவ்வொரு விஷயத்திலும் நீ வெற்றியை தான் பெறுவாய்.
எல்லாம் நீ நினைத்தபடி நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை உன்வசமாகும். நேர்மையான முறையில் நடந்து கண்ணியத்தையும் ஒழுக்கத்தையும் பின்பற்றி எல்லா நல்ல விஷயங்களையும் நல்ல பழக்கங்களையும் நீ தெளிவாக வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு வெற்றியை காணப்போகின்றாய். உன்னுடைய குணம் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய அளவில் உயர்வை காணும். சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்வில் இனி நடந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.